ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாடு முழுவதும் அவசர கால சட்டத்தை பிரகடனப்படுத்தியிருக்கிறார். பொதுமக்களினுடைய பாதுகாப்பு மற்றும் நாட்டினுடைய நல்வாழ்வை உறுதி செய்வதற்கும் பொது வாழ்க்கையை நிலைநிறுத்துவதற்கும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் சேவைகளை துரிதமாக வழங்குவதை உறுதி செய்வதற்கும் தான் அவசர கால சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நவம்பர் 29ஆம் திகதி மதியம் 2 மணி இந்த செய்தி தொகுப்பை நாம் பதிவு செய்யும் போது நேரம் 100க்கும் மேற்பட்ட மரணங்கள், 100க்கும் அதிகமான பேரை காணவில்லை என்று சொல்லி துரிதமாக மீட்பு பணிகளும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம். பல இடங்களில் மின் துண்டிப்பு, நிறைய இடங்கள்ல தொலை தொடர்பு சிக்கல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. வரலாறு காணாத பேரழிவின் மிக முக்கிய தருணத்தில் நாம் இருக்கிறோம். கொத்மல ரம்பொட கிராமம் மற்றும் அலவத்துகுட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அங்கும்புர கிராமம் ஆகியன மண் சரிவுக்குள்ளாகி இருப்பதாகவும் மரண எண்ணிக்கை எத்தனை என்று துல்லியமாக சொல்வது சிரமமாக இருப்பதாகவும் அதிர்ச்சி தரும் செய்திகள் நம்மை வந்தடைந்து கொண்டிருக்கின்றன. தித்வா புயல் இலங்கையை விட்டு நகர்ந்து தென்னிந்தியாவினுடைய நாகப்பட்டினம் கடற்பரப்பின் வழியாக சென்னையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த தினங்களில் பெய்த கடும் மழை காரணமாக நீர்த்தேக்கங்கள் நிரம்பிய நீர் களனி கங்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் களனி கங்கை மற்றும் அத்தனகலு ஓயாவில் நீர்மட்டம் பாரிய அளவில் அதிகரித்துக் கொண்டிருப்பதாகவும் இந்த நீர்மட்டம் ஆபத்து வரம்பு நீர்மட்டத்தை தாண்டி விட்டதாகவும் அடுத்த சில மணி நேரங்களில் வெள்ளம் கீழ் நோக்கி பாயக்கூடும் என்றும் இதனால் கொழும்பை வெள்ளம் சூழும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் இன்று மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. களனி பிரதேச செயலக பிரிவில் வேவல்ல, பெத்தியாகுட, சிங்காரமுல்ல, பேலியகொட, உணுப்பிட்டிய, கடுவல, கொலன்னாவ, வெள்ளாம்பிட்டிய, கொட்டிகாவத்த, பியகம பகுதிகளில் வாழும் மக்களை உடனடியாக வெளியேறி பாதுகாப்பான பிரதேசங்களுக்கு செல்லுமாறும் இப்போதைக்கு இவர்களுக்கு என்று பாதுகாப்பான தங்குமிடங்களாக களனி ரஜமகா விகாரையினுடைய விகார மகாதேவி ஓய்வு மண்டபம், குருகுல மகாவித்யாலயம், தர்மாலோக மகாவித்யாலயம், வெதமுல்ல வித்யாலயம், துட்டுகெமுனு வித்யாலயம், வெளிப்பார விகார போன்ற இடங்களுக்கு போய் தற்காலிகமாக தஞ்சமடையுமாறு கோரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பிரதேசங்களில் வசிப்போர் எந்த காரணங்கள் கொண்டும் வீடுகளில் தங்க வேண்டாம் என்றும் முரண்டு பிடிக்காமல் வெளியேறி பாதுகாப்பு தரப்புக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் வெள்ள நீர் வீட்டுக்குள் வரும்போது 2வது 3வது மாடிகளுக்கு போய் பாதுகாப்பு தேடும் திட்டங்களை விட்டுவிட்டு வெளியேறுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இங்கே உள்ள சிக்கல் என்னவென்றால், அப்படி மக்கள் வெளியேறும் போது அவர்களது பெருமதியான உடைமைகள் கொள்ளையடிக்கப்படும் என்ற அச்சம்தான். இப்படி தங்களுடைய பொருளாதாரங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் எடுக்கும் தீர்மானமானது கடைசியில் அவர்களது உயிருக்கே உலையாக அமைந்து விடுகிறது என்பதை நாம் வெளிநாடுகளில் ஏற்பட்ட அனர்த்தங்களில் பார்த்திருக்கிறோம். காலம் முழுக்க உழைத்து ஈட்டிய செல்வத்தை மக்கள் ஒரு நொடி பொழுதில் இழக்க தயாராக இல்லை என்பது உண்மை. ஆனால் ஒரு விஷயம், இழந்த பணத்தை, இழந்த வாகனத்தை, இழந்த செல்வத்தை எப்படியாவது ஈட்டிக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு உயிருடன் நாம் இருக்க வேண்டுமே.
25,000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை கொழும்பின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தி இருப்பதாகவும் மக்கள் எந்த காரணம் கொண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் தெரிவிக்கிறது அரசு. பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணங்களின் நிலவரம் தொடர்பாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உடனான சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கருத்துரைத்தார். அப்போது அவர் வவுனியா மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆபத்தான வலயத்தில் இருப்பவர்கள் வெளியேற மறுத்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மக்களின் உயிர்தான் முக்கியம் என்றும் தாம் அவர்களை பலவந்தமாக வெளியேற்றுமாறு இராணுவத்தினருக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதேவேளை சமூக வலைதளங்களில் மிகுந்த அவதானத்தை பெற்றிருந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வந்து கொண்டிருந்த பஸ் வண்டியில் இருந்த 67 பயணிகளும் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இது பற்றிய தகவல்களை நாம் ஏற்கனவே வழங்கியிருந்தோம். அனுராதபுரம் புத்தளம் நெடுஞ்சாலையில் கலாவெவ பாலத்தில் வெள்ள நீர் அதிகரித்ததால் ஒரு ஜெர்மன் நாட்டவர் உட்பட அனைத்து பயணிகளும் கூரை மீது ஏறி தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களை மீட்க கடும் பிரயத்தனத்தை மேற்கொண்டிருந்தது இலங்கை வான்படை. ஆனால் படுமோசமான காலநிலை நேற்று இந்த ஆபரேஷனை வெற்றிகரமாக நடத்த இடையூறாக இருந்தது. ஆனால் இன்று வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிகாலை 2:45 அளவில் இந்த ஆபரேஷனை ஜனாதிபதி விமானப்படை தளத்திலிருந்து நேரடியாக பார்வையிட்டு ஆலோசனைகளையும் கூட வழங்கியிருந்தார். இதேவேளை தொம்பே பிரதேசத்தில் பாலம் ஒன்றில் நிர்கதிக்குள்ளானவர்களை ஒரு அசகாய சூரத்தனமான சாகசத்தின் மூலம் விமானப்படையினர் காப்பாற்றிய வீடியோ ஒன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாகி இருந்தது. இதே போன்று கிரிபாவ என்ற இடத்தில் நிர்கதிக்குள்ளாகி இருந்த 33 பேரும் விமானப்படையால் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து ஒரு விடயம், நீங்கள் விமான பயணிகளாக இருந்தால் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்வதற்கு முன்னர் 1979 என்ற இலக்கத்துக்கு அழைப்பு எடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய விமானத்தினுடைய நிலவரத்தை தெரிந்து கொள்வது நல்லது. இன்று சில விமானங்கள் ரத்தாகி இருக்கின்றன. நேற்றைய தினம் இலங்கை சரித்திரத்தில் முதல் முறையாக 97 விமானங்கள் தாமதமாக பயணமாகின. ஆகவே தூர பிரதேசங்களிலிருந்து விமான நிலையத்துக்கு வருபவர்கள் நிலவரத்தை தெரிந்து கொண்டு பயணம் செய்வது உகந்தது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் பயணம் செய்வதற்கான உகந்த காலநிலை இருக்கின்ற போதிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விமான நிலைய ஊழியர்கள் கடமைக்கு சமூகம் அளிக்க முடியாமல் பரிதவித்து நிற்பதும் இந்த தாமதங்களுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. வெளிநாட்டவர்களுக்கான 1912 என்ற அவசர இலக்கமும் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதனூடாக வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா பயணம் மேற்கொண்டவர்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இதேவேளை கண்டி மாவட்டம் தொலைத்தொடர்புகளை இழந்து தவிக்கிறது. கண்டியில் அநேகமான பகுதிகளில் தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லை. தமது உறவுகளையும் நண்பர்களையும் தொடர்பு கொள்ள முடியாமல் பலர் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தனியார் தொலைத்தொடர்பு நெட்வொர்க்குகள் எல்லாம் எப்போதோ தங்களுடைய சேவையை தொலைத்திருக்க டெலிகாமினுடைய பாரிய கேபிள்கள் சிலவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நீர்ப்பாசன திணைக்களம் நேற்றைய தினத்திலிருந்து கடுமையான எச்சரிக்கை ஒன்றை கொழும்பின் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விடுத்திருந்தது. 2016ஆம் ஆண்டில் ஏற்பட்டதை விட பாரியதொரு வெள்ளத்துக்கு தயாராகுமாறு கொழும்பு மக்களை கேட்டுக்கொண்ட நீர்ப்பாசன திணைக்களம் அடுத்ததாக மகாஓயா நதி அருகே வாழும் மக்களுக்கு அபாய எச்சரிக்கையும் விடுத்தது. அடுத்த 24 மணி நேரத்தில் மகாஓயா பள்ளத்தாக்கினுடைய தாழ்வான பகுதிகளில் சமீபத்திய வரலாற்றில் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு கடுமையான வெள்ள அபாய நிலை ஒன்று ஏற்பட இருப்பதாக தெரிவித்திருந்தது நீர்ப்பாசன திணைக்களம். இதேவேளை கொழும்பு நீர்கொழும்பு வீதி வெள்ளத்தில் மூழ்கியிருக்க ஜாயல பாலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதால் மக்கள் பதட்டத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இப்போது கொழும்பு நீர்கொழும்பு வீதிகளில் ஒரு வழி போக்குவரத்து மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. நிலைமை இப்படி இருக்க இந்தியா தன்னுடைய இரண்டாவது விமானத்தை அனுப்பி 80 டொன்கள், அதாவது 80,000 கிலோ மதிப்பிலான சுகாதார பொருட்களை இன்றைய தினம் காலை அனுப்பியிருந்தது. மேலும் ஆபத்தான பகுதிகளில் இருப்போரை மீட்க பயிற்றுவிக்கப்பட்ட விசேட அணி ஒன்றை அனுப்பியிருக்கிறது. மேலும் அமெரிக்கா $2 மில்லியன் பெறுமதியான நிவாரணப் பொருட்களை அனுப்பியிருக்கிறது. இந்த பேரழிவிலும் நேற்று நடந்த ஒரு விடயம் பெருவாரியான மக்களால் சிலாகித்து பேசப்படுவதை காண முடிந்தது. திருகோணமலையில் இருந்து படகுகளுடன் புறப்பட்டு சென்ற தமிழ் இளைஞர்கள் அனுராதபுரத்தில் பாதிக்கப்பட்டிருந்த ஏராளமான சிங்கள குடும்பங்களை மீட்டதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் பகிரப்பட்டிருந்தன. இப்படி தேசிய ஒற்றுமையை மேம்படுத்தும் மிக நல்ல விடயங்களும் நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. பாதுகாப்பாக இருப்போம். யாருக்காவது உதவ வேண்டும் என்றால் சரியான அலைவரிசைகளினூடாக உதவிகளை செய்வோம். அனாவசியமான பயணங்களை இந்த நாட்களில் தவிர்த்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. ஆகவே அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பாக நடந்து கொள்வோம். நம்முடைய உறவுகளையும் காத்துக்கொள்வது மிக முக்கியமானது. ஆகவே தொலை தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய உறவுகள் குறித்து அனாவசியமான அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. அவசர இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக பொதுவான இலக்கமாக 117 என்கிற இலக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. அழைப்பினை ஏற்படுத்தி நீங்கள் அவசர உதவிகளையும் பெற்றுக்கொள்ளலாம்.